குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இதுதான் கோயிலுக்குள்ள நடக்குதா? ஆய்வுக்கு வந்த அறநிலைய அதிகாரிகள், ஆதாரத்துடன் சிக்கிய தீட்சிதர்கள், ஹைகோர்ட்டுக்கு அனுப்பப்படும் வீடியோ, அரண்டு கிடக்கும் நடராஜர் பக்தர்கள். Chidambaram நடராஜர் கோவில் வளாகத்தில் அனுமதியின்றி கட்டடங்களை தீட்சிதர்கள் கட்டி வருவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்து அறநிலையத்துறை சார்பாகவும் ராதா என்பவரும் வழக்கு தொடர்ந்திருந்தனர். நீதிமன்ற விசாரணையின் போது தீட்சிதர்கள் கட்டுமான பணியில் ஈடுபட மாட்டோம் என்று பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் கோவிலில் விதிமுறைகளை மீறி கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளதா என இந்து அறநிலையத்துறையைச் சேர்ந்த மூன்று பேர், தொல்லியல் துறையைச் சேர்ந்த மூன்று பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் கோவில் வளாகத்திற்குள் கட்டுமான பணிகளை அனுமதியின்றி தீட்சிதர்கள் மேற்கொள்கின்றனர் என கூறி அதற்கு ஆதாரமாக புகைப்படங்களை தாக்கல் செய்தனர். இதற்கு நீதிபதிகள் பாரம்பரியமிக்க புராதன சின்னமாக திகழும் Chidambaram கோவில் மீது கை வைக்க யாரையும் அனுமதிக்க மாட்டோம். Chidambaram கோவில் என்பது பக்தர்களின் சொத்து, அதன் மீது யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்றனர். இதனைத் தொடர்ந்து அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் சங்கர் ஐ ஏ எஸ் தலைமையில் அங்கு வந்த ஆறு பேர் கொண்ட குழுவினர் விதிமீறலாக கட்டப்பட்ட கட்டடங்கள் குறித்து ஆய்வு செய்ய வந்திருப்பதாக தீட்சிதர்களிடம் கடிதம் அளித்தனர். தீட்சிதர்கள் தரப்பில் ஆட்சேபனை தெரிவித்ததை மீறி ஆய்வு செய்து விதிமீறல் கட்டடங்களை புகைப்படம் எடுத்தனர். செய்தியாளர்களிடம் பேசிய இந்து அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் சங்கர் ஐ ஏ எஸ், கோவிலில் பிரதான சின்னங்களை அழித்து பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது, புது புது சன்னதிகளை கட்டியுள்ளனர், கோவில் உள்பிரகாரத்தில் கட்டுமானங்களை மேற்கொண்டுள்ளனர், பண்டைய கால ஓவியங்களை அழித்து வரலாற்றை மாற்றியுள்ளனர், கல்வெட்டு எழுத்துக்களை அழித்துள்ளனர், யானைக்கு மண்டபம், மாட்டு தொழுவம், அன்னதான கூடம் அமைத்துள்ளனர். இது போன்ற விதிமீறல்களை அரசுக்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் புகைப்பட வீடியோ ஆதாரங்களுடன் சமர்ப்பிப்போம் என்றார். மக்கள் அதிகாரத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ராஜி, பண்டைய காலத்தில் தீட்சிதர்களே மண் சுமந்து கோவிலை கட்டுவதற்கான வேலைகளை செய்வது போல் புராதன சின்னங்களை மாற்றி வருகிறார்கள். அதே போல கேரளா மாடல் கட்டடமாக பழமையான கட்டடத்தை மாற்றியுள்ளனர். கோவில் பிரகாரத்தில் உள்ள பழமை வாய்ந்த கருங்கற்களில் உள்ள பண்டைய கால எழுத்துக்களை அழித்துவிட்டு அக்கற்களால் குழு குழு வசதியுடனான அறையை கட்டியுள்ளனர். இனி இக்கோவிலுக்கான வரலாற்றையே மாற்றி விடுவார்கள் என்றார். Chidambaram கோவிலை தீட்சிதர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்கின்றனர் அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள்.
இந்த நிலையில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அரசு அனுமதி வழங்கியிருந்தது. இந்த அரசு உத்தரவை மீறி கனகசபை மீது பக்தர்களை ஏற விடாமல் தீட்சிதர்கள் தடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்வதை தடுப்பதாக கூறி தீட்சிதர்கள் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அரசு உத்தரவை மீறிய கோயில் தீட்சிதர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி Chidambaram தில்லையம்மன் கோயில் செயல் அலுவலர் சரண்யா புகார் தெரிவித்துள்ளார். இது குறித்து ஏற்கனவே அமைச்சர் sekar babu பேட்டி ஒன்றில் கூறுகையில், கோவிலில் உள்ள ரொக்க பணம் எவ்வளவு என்பதை தணிக்கை செய்யவும் தங்க நகைகள் மற்றும் ஆபரணங்களை கணக்கீடு செய்வதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். வரவுகள் குறித்து தகவல் தெரிவிக்க மறுப்பதோடு தங்கள் சொந்த நிறுவனத்தைப் போல கோவிலை பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் நன்கொடையால் இந்த கோவில் செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கனக சபையின் மீது பக்தர்கள் ஏறி தரிசனம் செய்ய அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்க சன்னிதானத்தில் இருப்பவர்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு வன்முறையில் ஈடுபட்டால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று sekar babu ஏற்கனவே பேட்டி ஒன்றில் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.